ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா முருங்கைக்கீரை சாத பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து உளுந்தம்பருப்பு 300 கிராம், துவரம்பருப்பு 300 கிராம், கடலைப்பருப்பு 300 கிராம் எடுத்து வறுத்துருக்கோம். வெள்ளைப்பூடு வந்து ஒரு 150 கிராமுக்கு எடுத்துருக்குறோம். இது வந்து ஒரு 200 கிராம் அளவுக்கு குண்டு மிளகாய் எடுத்திருக்கேன். இதே சட்டியில் வெள்ளை எள்ளு 100 கிராம் போட்டுக்குருவோம். எல்லாம் கருவேப்பிலையும் அதையும் நம்ம ஃப்ரை பண்ணி போட்டுக்குருவோம். இப்போ 100 கிராம் அளவுக்கு மல்லி எடுத்திருக்கோம். 100 கிராம் அளவுக்கு புளி எடுத்திருக்கோம். புளியுமே நம்ம வறுத்து தான் போடணும். அவ்வளோதான். நம்ம எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கொஞ்சம் வெயிலில் வச்சு எடுத்துட்டு நம்ம வறுத்து வச்ச பொருள்லாம் ஒன்றா சேர்த்துருவோம். அவ்வளோதான். வெயிலில் வச்சு எடுத்துட்டு பொடி பண்ணிடலாம். உங்களுக்கு இந்த பொடி தேவைன்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி இல்லை கால் பண்ணி உங்கள் ஆர்டரை புக் பண்ணி. ஓகே, பாய்.